என்று பல்வேறு துறைகளை சார்ந்த மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு இந்த அறிக்கையை உருவாக்கிய தேர்தல் அறிக்கை. அதன்படி நாங்கள் இன்று தமிழ்
ஒரு முக்கியமான இயக்கம் பகுத்தறிவாளர் இயக்கம், சமூக சீர்திருத்த இயக்கம். அதற்கு வேண்டியதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். கொஞ்சம் அதிக நேரத்தை எடுத்துக்கொண்டமைக்கு நாங்கள் அதோடு சொல்றேன், 20-30,000 செலவு சொன்னாங்க. நான் கொஞ்சம் கூட பண்ணேன், 45,000 50,000 செலவு பண்ணி எம்பி ஆனேன். 50,000 ரூபாயை அப்பொழுது எம்பி ஆக முடிந்தது. நான் போன வாரம் ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து பேசிக் கொண்டிருக்கும் போது என்ன செலவாயிற்று என்று கேட்டேன். அவர் 80 லட்சம் ஆயிற்று என்று சொன்னார். ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு 80 லட்சம் என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர் இதெல்லாம் என்ன ஆகும்னு தெரியும். இதற்கு காரணம் மக்களும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து செய்கின்ற ஊழல் தான். பணம் கொடுப்பதும் பணம் வாங்குவதும் ஊழலிலே முதல் ஆரம்ப கட்டம் அதுதான். அதுதான் எல்லாருக்கும் வழிவகுக்கிறது. அது தடுத்து நிறுத்தப்படுவதற்கு நாம் தமிழ்நாட்டில் ஏதாவது நடவடிக்கை. இன்னும் பக்கத்து கேரளாவில் பணமே கொடுப்பதில்லை. இங்கேயே அப்படித்தான். 91 வரையில நான் கடைசி தேர்தல் 91 நின்றேன். ஆற்காடு தொகுதியிலிருந்து எப்போதுமே காசு கொடுத்ததில்லை வாக்காளர்கள். அந்த நிலைமை வந்தால் இன்னும் கொஞ்சம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்பொழுது அவர்களும் கொஞ்சம் வழிக்கு வருவார்கள். அதே போல் அரசு பள்ளிகளில் இருக்கின்ற சூழ்நிலை இன்றைக்கு இங்கே கூட பல பேருக்கு தெரிந்திருக்கும். பள்ளிக்கூடம் போகாமலேயே, பயிற்சி பள்ளிக்கு போகாமலேயே சர்டிபிகேட் வாங்குற சூழ்நிலை இருக்கிறது. அவர் வேலூரில் வேலை பார்த்துக் கொண்டு பெங்களூரில் படித்ததாக சர்டிபிகேட் வாங்கிட்டார். இது நமக்கு தெரிந்தே நடக்கிறது. இவை மாற்றப்பட்டு கல்வியிலே தரம் உயர வேண்டுமானால் ஒழுங்காக அவர்கள் பயிற்சி பெற வேண்டும். தென்கொரிய நாட்டிலே பிரைமரி ஸ்கூல் டீச்சராக இருந்தால் கூட மாஸ்டர் டிகிரி முடித்து 4 ஆண்டுகள் பயிற்சி பெற வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். உலகிலேயே அதிகமான செல்வாக்கு பெற்ற கல்வியிலே அவர்கள் தான் இருக்கிறார். தென்கொரியாவும்.
முதலமைச்சர் அவர்கள் மக்களை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை உருவாக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதன்படி அவர் நியமித்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கை குழு தமிழ்நாட்டிலே பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வெவ்வேறு அமைப்புகள், சங்கங்கள், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளை சார்ந்த மக்களை சந்தித்து மாணவர்கள்,
தினமலர் ஏற்றுக்குறேன், ஏற்றுக்குறேன் சீனா ஒன்று ஏற்றுக்குறேன்.
விவசாயிகள், தொழிலாளிகள், தொழில் முனைவோர், ஒவ்வொரு
தினமலர் ஒன்று ஏற்று
என் லோகோ தெரிலண்ணா.
மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொழில்கள் இருக்கும். அங்கே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை, கருத்துக்களை, கோரிக்கைகளை எங்களிடம் எடுத்து கூறுகிறார்கள்.
நான் தோல் மலை பிடிக்காதாண்ணா, தனியாக போடணா.
இதையெல்லாம் ஒருங்கிணைத்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை உருவாக்க இருக்கிறோம். எந்த பகுதிக்கு சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தால், நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர முடியும் என்ற நம்பிக்கையோடு எங்களை சந்தித்து அவர்கள் அவர்களுடைய மனுக்களை தந்து கொண்டிருக்கிறார்.
இப்போ வீடியோ யாரு எடுக்கிறதா? அண்ணா லோகோ இருக்குண்ணா, லோகோ தெரில சுத்தமாக. கீழ்க்கிற லோகோ ஒன்று கூட தெரிலண்ணா.
இது வரைக்கும் பெறப்பட்ட மனுக்கள்
சீனா கொஞ்சம் பின்னாடி எடுத்துடா டேய். பின்னாடி அப்படியே
இல்லைங்க, அந்த 15 லட்சத்துக்கு நாங்க இன்னும் காத்துட்டு இருக்கோங்க.
நான் எப்படா இருக்கிறது?
பிரதமர் மோடி அவர்கள் வந்து 2 தேர்தலுக்கு முன்னால வந்து ஒரு 15 லட்சம் ரூபாய் எல்லாருடைய அக்கௌண்ட்டுக்கும் வரும்னாரு. அதுக்காக இன்னும் காத்துட்டு இருக்கோம். அது போட்ட அப்புறம் எல்லார் அக்கௌண்ட்லயும் அது போட்ட அப்புறம் திரு அண்ணாமலை அவர்கள் மற்றவங்களை விமர்சிக்கிறதுக்கான உரிமை அவருக்கு உருவாகும்.
எலக்ட்ரல் பாண்டுன்றது அன்கான்ஸ்டிடியூஷனல் எலக்ட்ரல் பாண்டுன்றது அன்கான்ஸ்டிடியூஷனல் ரீசெண்டா
எஸ், ஆமா,
கொஞ்சம்
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு
எஸ்.
கை கிட்ட பிடிச்சி
அளிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா பாஜக குற்றம் சாட்டுறது வந்து அதுல திமுக அதிகமான வந்து நன்கொடைகளை வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றத்தை வைக்கிறாங்க.
இல்லைங்க, இந்தியால எல்லா கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து 50% கூட வந்து
மேலே
கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குண்ணா.
அவங்களுக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து கொடுக்கல.
எனக்கு லோகோ வரலண்ணா.
50% மேல ஒரே கட்சிக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து
அண்ணா என் லோகோ வரலண்ணா, கீழே இருக்குண்ணா.
ஏய், ஃபோன் பின்னாடி எடுத்துன்னு அப்படியே பிடிச்சி.
கொடுக்கப்பட்டிருக்கு, அது பாஜக. அதனால அவங்க வந்து யாரையும் குற்றம் சொல்லக்கூடிய இடத்தில் அவர்கள் இல்லை.
மேலே மேலே.
தங்களுடைய கட்சிக்கு பணத்தை கொண்டு வர்றதுக்காக வந்து ஒரு புது வகையான ஒரு தவறான நடவடிக்கையை அவர்கள் உருவாக்கி ஒரு சட்ட வடிவம் கொடுத்திருக்காங்க. அதை தான் வந்து சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிருக்கு. இதுக்கு வந்து அதை கொண்டு வந்தவங்க முதல்ல பதில் சொல்லணும்.
பொய்யான மேனிஃபெஸ்டோ தான் தயாரிக்க போறாங்க டிஎம்கே அப்படின்ட்டு ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, தப்பா ஆட்சி நடத்தி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை எல்லா இடத்துலயும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நிலையில வைத்து விட்டு சென்றவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு, முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எல்லா வகையிலும் எல்லா துறைகளிலும் முன்னேறக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. அது கல்வியாக இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அதிகமாக தொழில் முனைவோர் வந்து தமிழ்நாட்டுல முதலீடுகள் செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நிலையாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகுதான் அது சாத்தியமாயிருக்கு. அதனால தேர்தல் அறிக்கையை வந்து விமர்சிக்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ஏன்னா ஆட்சி எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சாதானே வந்து தேர்தல் அறிக்கை இதெல்லாம் புரியும்.
நாம இந்த இந்தியா கூட்டணியில வந்து ஆம் ஆத்மி சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்குறாங்க சிபிஐ மூலமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க
இல்லைங்க, எல்லாருக்கும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. பாஜகவுக்கு எதிராக கருத்துக்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. எல்லா எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வந்து இந்த நிலைமையில தான் வந்து இருக்கிறார்கள். அதனால எந்த வகையில முடியுமோ அவங்களுக்கு எதுதான் யார் பேசினாலுமே அவங்களுக்கு அழுத்தங்கள், தாக்குதல்கள், பிரச்சனைகள் வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தின் தொடர் நிலைப்பாடு.
போராட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் சங்க தலைவர்கள் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வந்து கைது செய்யப்படும் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த
விவசாயிகளோட போராட்டத்தை தொடர்ந்து இந்த அரசு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஏதோ கிரிமினல்ஸ் நடத்துறது போல, அதை விட மோசமா டெரரிச நடத்துறது போலதான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அவங்க மேல வந்து கண்ணீர் புகை வீசுறது, இரும்பு கொண்டு போய் அவங்க வரக்கூடிய பாதையில வந்து அந்த கம்பிகளை வந்து வீசி எறியது, இப்படி தொடர்ந்து அச்சுறுத்தல், பல இடங்கள்ல கைது என்று வந்து தொடர்ந்து வந்து அவங்க அந்த விவசாயிகள் நியாயத்துக்காக போராடக்கூடிய விவசாயிகளுடைய குரலை கேட்பதற்கு கூட அவங்க தயாராக இல்லை. அதுதான் நீங்க கேட்ட போன சென்ற கேள்விக்கு வந்து கூட எதிர்கட்சிகளை மட்டும் இல்லை, அவங்களை எதிர்த்து குரல் எழுப்பக்கூடிய ஊடகங்களுடைய நிலை இன்னைக்கு என்ன அப்படிங்கிறது உங்க அத்தனை பேருக்கும் தெரியும்.
மேம், மத்தியில இருக்கக்கூடிய விவசாய போராட்டம் பத்தி நம்ம பேசணும். இந்த செய்யாறு மேல்மார்கிட்ட வந்து இன்னும் வந்து முதல்வரை போய் சந்திக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய விவசாயிங்க இன்னும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து அங்க அரெஸ்ட் வந்து ஏற்பட்டிருக்கு சென்னையில. அவங்க போய் பாக்குறப்ப இதை பத்தி நம்ம கருத்து என்ன? இன்னும் வரைக்கும் மேல்மால போராட்டம் போயிட்டு இருக்கு. அங்க சிப்காட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை மேல்மா இஷ்யூ
இல்ல
இன்னைக்கும் போராட்டம் போயிட்டு இருக்கு.
இல்ல வேணும்னு சொல்லி கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கவர்களும் இருக்காங்க. அதனால நிச்சயமாக விரைவில் வந்து இதற்கு வந்து அந்த விவசாயிகளை சந்தித்து இதற்கு வந்து ஒரு சரியான தீர்வு எடுக்கப்படும்.
இல்ல, இன்னைக்கு சந்திக்கணும்னு போயிட்டு இன்னைக்கு ஒரு அரெஸ்ட் ஏற்பட்டிருக்கு, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இல்ல இல்லைங்க, முதலமைச்சரை சந்திக்கிறது இன்னைக்கு அவரை சந்திக்கிறதுக்கான ஒரு சரியான வழிமுறை இருக்கு இல்லையா? நிச்சயமாக அமைச்சரவையில இருக்கக்கூடியவர்கள் அந்த விவசாயிகளை சந்தித்து அதற்கான ஒரு தீர்வை விரைவில்.
அதே மாதிரி இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை அந்த திருவண்ணாமலை நம்ம இந்த நாலு இடங்கள்ல வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். முக்கியமா நம்ம நாடாளுமன்றம் அந்த மேனிஃபெஸ்டோல வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் சம்மந்தப்பட்டு ஒரு ப்ரோக்ரஸிவான ஏதாவது ஒரு கோரிக்கைகளை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? ஏன்னா அதை நிறைய பேர் அட்ரஸ் பண்ணாம அப்படியே விடுறாங்க.
இல்ல இப்ப இல்ல தனியா வந்து விமென்ஸ் பாலிசி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
ஜெண்டர் பேஸ்டு திங்ஸ் ஏதாவது எதிர்பார்க்க.
நிச்சயமா ஜெண்டர் வயலன்ஸ் வந்து அதுல ஒரு முக்கியமான விஷயம். நீங்க சொல்லுவது போல நிச்சயமாக வந்து பெண்களுடைய பாதுகாப்பு, அது வெளியில இருந்தாலும் வீட்டுக்குள்ள இருந்தாலும் வந்து மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம். Will definitely address. Thank you.